வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது exam aspirants YouTube channel. நம்ம பிரத்யேகமாக என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தா தமிழ் இலக்கணங்கள். அதில் சென்ற காணொலியில் வந்து பார்த்தா மயங்கொலிகளை பற்றி பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியை நம்ம இந்த வகுப்பில் பார்ப்போம். சரி, மயங்கொலிகள்லாம் நான் ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். உச்சரிப்பில் வேறுபடும் எழுத்துக்கள் மயங்கொலிகள். உச்சரிப்பில் மட்டுமல்லாமல் அவற்றுடைய பொருளும் வேறுபடும். ஆகவே அவை மயங்கொலிகள் என அழைக்கப்படுகின்றன. நாம் சென்ற வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா தன்னகரம், ரன்னகரம், தன்னகரம் போன்றவற்றை வந்து பார்த்தோம். இந்த காணொலியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லகரம், லகரம், ரகரம், இந்த ரகரம், ரகரம் ஆகியவற்றை பார்ப்போம். சரிங்களா? சரி, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி என்னுடைய பெயர்களை நம்ம எப்படி கண்டுபிடிச்சோமோ இதுக்கும் இப்போ சொல்லிடுவோம். இந்த லா என்பது நம்ம சின்ன லா, பெரிய லா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. இந்த லா வந்து பார்த்தா தனி லகரம். என்னது? தனி லகரம் என அழைக்கப்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா பொது லகரம் என அழைக்கப்படுகிறது. என்னது? பொது லகரம் என அழைக்கப்படுகிறது. ழா எந்த மொழியிலுமே இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ழா தான் நம்ம தமிழ் எழுத்துக்கு. அதனால் இது சிறப்பு ழகரம் என அழைக்கப்படுகிறது. நான் ஏன் தெரியுமா இந்த ஒற்றை மேற்கோள் குறியை பயன்படுத்துகிறேன்? அப்போ உங்களுடைய கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துக்களுக்கு வந்து பார்த்தா முக்கியத்துவம் தர ஆரம்பிச்சிருது உங்களையும் அறியாமல். சரிங்களா? இதுதான் அந்த அடைப்புக்குறிகளுக்கான மிக மிக முக்கியமான ஒரு பயன்பாடு. அப்போ இந்த ஒற்றை மேற்கோள் குறி நம்ம அடைப்புக்குறி ஈடுகளை பயன்படுத்துதல் அதுவும் நம்ம சிலபஸில் இருக்குது. அப்போ அந்த ஒற்றை மேற்கோள் குறி எதற்காக பயன்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தனி எழுத்தையோ அல்லது ஒரு சொல்லையோ என்னது அதை வந்து பார்த்தா மேற்கோளிட்டு காட்டுவதற்கு பயன்படக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை மேற்கோள் குறி. கிளியரா? சரி, ஓகே. அடுத்தது எங்கே வந்துடுவோம். இந்த லா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது எப்படி சார் பிறக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நா இருக்குது பார்த்தீங்களா, அந்த இரு பக்கங்களும் தடித்து என்ன பண்ணுது? மேற்பற்களின் அடியை வந்து தொடுவதால். என்னது? இந்த நாவினுடைய இரு பக்கங்களும் தடித்து இந்த மேற்பற்களின் அடியை தொடுவதால் இந்த லகரமானது பிறக்கிறது. அதாவது தனி லகரமானது பிறக்கிறது. சரிங்களா? ஓகே. அடுத்தது இந்த பொது லகரமானது நாவின் இரு பக்கங்களும் தடித்து மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை, அது மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் இவை பிறக்கிறது. சரிங்களா? இந்த ரகரமானது இந்த நாவின் நுனியானது மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் சொல்லி பாருங்க, ரகரம், வாழைப்பழம், வாழ்வான். அந்த நாக்கு என்ன பண்ணுது? அப்படி வளைஞ்சி மேல்வாய் அன்னத்தின் பகுதியை வந்து பார்த்தா வருடுவதால் இந்த ரகரமானது பிறக்கிறது. சரிங்களா? சரிங்க சார். இப்போ இங்கே வருவோம். ரா ரா இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா இடையின ரகரம். இடையின மெய்யெழுத்தை சார்ந்ததால் இதுக்கு பேர் என்னது? இடையின ரகரம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. என்னது? இடையின ரகரம்.
சரியா? ஓகே. இது என்ன சார்? இது வன்மை வல்லின மெய் எழுத்துக்களை சார்ந்ததால் என்னது? வல்லின ரகரம், இடையின ரகரம், வல்லின ரகரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்க சார், இந்த எழுத்துக்கள் எவ்வாறு பிறக்கிறது? நாவின் நுனி தான். ஆனால் அந்த நாவின் நுனியானது மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருடுவதால் இந்த இடையின ரகரம் பிறக்கிறது. அந்த நாவின் நுனியானது மேல் அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரமானது பிறக்கிறது. ஆகவே தான் அவனுடைய உச்சரிப்பில் என்ன பண்ணுது? சில வேறுபாடுகள் ஏற்படுகிறது. அப்போ இந்த நாவின் நுனி தான் முக்கியமான ரோல் பண்ணுது. இங்கே நா தான் முக்கியமான ரோல் பண்ணுது. ஆனால் இங்கே நாவின் நுனியும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இரு பகுதிகளும் தடித்து என்ன பண்ணுது? சில விஷயங்களை செய்யறதால அவற்றுடைய உச்சரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வேறுபடுகிறது. கிளியராக புரியுதுங்களா? சரி, ஓகே. அப்போ என்னென்ன எழுத்துக்கள்? இந்த டன்னகரம், ரன்னகரம், தன்னகரம், தனிலகரம், பொதுலகரம், சிறப்பு ரகரம், இடையின ரகரம், வல்லின ரகரம் ஆகியவை இந்த எட்டு எழுத்துக்களும் தமிழில் மயங்கொலி எழுத்துக்கள் என அழைக்கப்படுகிறது. இந்த மயங்கொலி எழுத்துக்கள் உச்சரிப்பில் வேறுபடுவதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய பொருளிலும் வேறுபடுகின்றன. சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாமா? ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டன்னகரம், ரன்னகரம் அதை பற்றி பார்த்தோம். இந்த வகுப்பில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தா அந்த தனிலகரம், பொதுலகரம், சிறப்பு நகரத்தை பற்றி சில வேறு கூட எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பறவை, பறவை இதுக்கான பொருள் என்ன சார்? பறவை, பறத்தலால் பறவை. சரிங்களா? பறவை இருக்கு இல்லைங்களா? கிளி, காக்கா, அன்னம் எல்லாமே அவை பறத்தலால் பறவை என அழைக்கப்படுகிறது. இது எதை சார் குறிக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கடல் பறந்து விரிந்து இருத்தலால் அதுக்கு என்ன பேர்? பறவை. சரிங்களா? எப்படி பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சரி, அடுத்தது கூரை. இது கூரை, கூரை வீட்டு கூரை. சரிங்களா? நம்ம வீட்டு மேலே போடுவோம் இல்லைங்களா? தென்னங்கீத்து, பனை ஓலை இதெல்லாம் வச்சு போடுவோம் இல்லையா? அந்த கூரையை குறிக்குது. இந்த கூரை வந்து பார்த்தீங்கன்னா நூல் இழையால் நெய்யப்படுகின்ற புடவையை குறிக்கிறது. அந்த பெண்கள் அணியக்கூடிய புடவையை குறிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கூரை. இதான் ரகர ரகர வேறுபாடு. சரிங்களா? சரி, ஓகே. ஒன்று சில எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருவோம். எதற்காக பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லகர லகரத்துக்கு வந்து பார்த்துடலாம். சரி, ஓகே. தலை, தலை, தழை. சரிங்களா? இது தலை, நம்முடைய தலை. சரிங்களா? நம் உடலில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பான தலையை குறிக்கிறது. தலை, தலைனா கட்டுதல்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? தலைனா கட்டுதல். சரிங்களா? ஓகே. இது தழை, செடி கொடியெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த தழையை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கிறது. சரிங்களா? அப்பொழுது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மயங்கொலிகளையும் இணை எழுத்துக்களையும் தெளிவாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் நீங்கள் தமிழ் எழுத்துக்களை சரியாக உச்சரிக்கவும் அவற்றினுடைய பொருளை அறிந்து அவற்றை பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய அந்த நாலேஜ் ஸ்கில் வந்து டெவலப் ஆகும் அப்படி என்பதுடன் இந்த மயங்கொலிகளை வந்து முடித்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.